எழுதினார். அவருடைய பிளாக்ல பிறகு ஃபேஸ்புக்கில் எல்லாம் வந்தது, நான் சுட்டி காட்டுபவர்களுக்கு தான் இயல் விருது வழங்கப்படுகிறது. ஏனென்றால் அவருக்கும் முத்துலிங்கத்துக்கும் இடையில நெருங்கிய உறவு இருக்கு. இவர் அதை கொச்சைப்படுத்தி மொழிபெயர்ப்புக்கு என்ன விருது அப்படி என்று சொல்லி கொச்சைப்படுத்தி இயல் விருது செத்து விட்டது என்று எழுதி ஒரு முறை எழுதினார். கேவலம் என்னென்றால், அப்படி அவர் எழுதின பிறகு 4-5 வருடங்களுக்கு பிறகு அவருக்கு அந்த விருது கொடுக்கப்பட்ட பொழுது செத்த விருதை அவர் வாங்கினார். செய்தார்கள், நூற்றுக்கணக்கான படங்கள் எடுத்தார்கள், வெளியீடுகள் செய்தார்கள். ஆனால் போதாது. மற்றபடி இடதுசாரிகள் கதைத்தது அது வேறு வேறு. அதுவும் ஒரு சிறுகுழு முயற்சியாக தான் நடந்தது. சில வேளை சர்ச்சைக்குரிய விஷயமாக இருக்கலாம். ஆனால் மக்கள் அதுவும் போய் சேர இல்லை, புத்துக்கிகளுக்கெல்லாம் இருந்தது. அந்த விழிப்பு இல்லாத காரணமாக இன்றைக்கும் நாங்கள் வந்து தமிழ்நாடு சார்ந்து எப்படி அரசியலில் ஒரு இந்திய சார்பு நிலையிலிருந்து சிந்திக்கிற போக்கு இருக்கோ அதுதான் படைப்புகள் பற்றியும். இன்றைக்கும் விழுந்து விழுந்து ஜெயமோகன புழுகிறவர்கள், பாராட்டுகிறவர்கள், ரசிக்கிறவர்கள், கதைக்கிறவர்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள். ஆனால் அவர் எவ்வளவு கேவலமாக ஈழத்திலக்கியங்களை பற்றி கதைக்கிறார், சொன்னார், அல்லது போராட்டத்தை கொச்சப்படுத்தினார், ஐபிகே விட இழைத்த இவ்வளவு அநியாயங்களை மறைத்தார், அப்படி ஒன்று நடக்க இல்லை என்று எழுதினதை எல்லாம் விட்டு விடுகிறார். உதாரணமாக நான் ஒரு விஷயம் அதில் நான் இந்த புத்தகத்தில் அந்த இயல் விருதை பற்றி சொல்ல தவறிவிட்டேன். அது அந்த நேரத்தில் எனக்கு நினைவு வர இல்லை. அவர் ஒரு கட்டத்தில் எழுதினார், அவருடைய பிளாக்ல பிறகு ஃபேஸ்புக்கில் எல்லாம் வந்தது, நான் சுட்டி காட்டுபவர்களுக்கு தான் இயல் விருது வழங்கப்படுகிறது. ஏனென்றால் அவருக்கும் முத்துலிங்கத்துக்கும் இடையில நெருங்கிய உறவு இருக்கு.
இல்லை, இந்த
அவர் கொடுக்கிற லிஸ்டின் படி தான் அங்க வண்ணதாசனுக்கோ மீயத்துக்கோ அல்லது சுகுமாரனுக்கோ அப்படி என்று அடுக்கடுக்கு அடுக்கா எஸ் ராமகிருஷ்ணனுக்கோ அப்படி வந்து கொண்டிருக்கு.
இயல் விருது சம்பந்தமாக இயல் விருதுன்றது கனடாவில் கொடுக்குறதா இல்லை தெரியும்.
ஆ? இலக்கிய தோட்டம் அண்ட நான் பல அறிந்திருப்பார்கள் என்ற 1500 கனடியன் டாலரை இலங்கையைச் சேர்ந்த முத்துலிங்கம் என்ற அவர் நல்ல எழுத்தாளர்.
முத்துல இலக்கிய தோட்டத்தின்
அவருடைய அக்கா அண்ட சிறுகதை தொகுப்பு மிக முக்கியமானது. அந்த தொகுப்பு வந்து ஆரம்பத்தில் கைலாசபதி போன்றவர்கள் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்தால் சிறந்த சிறந்த தொகுப்பு தான். ஒரு 20 வருஷத்துக்கு பிறகுதான் அவர் GNDPயில் வேலை செய்து உலகின் பல நாடுகளுக்கு சென்று அது ஏராளமான சேலரி நல்ல பொருள் திரட்டினார். மற்றது ஒன்றை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், விமர்சனம் இருந்தாலும் நல்ல மனம் இருக்கின்றபடியால் தான் அந்த முதல் $1000 பிறகு $1500 கொடுத்து ஒரு விருதை உருவாக்கினார். ஈழத்தவர்கள் ஒரு 4-5 பேருக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலும் தமிழகத்தவர்கள் கொடுக்கணும். கடந்த 5-6 வருடங்களாக ஈழத்தவரை புறக்கணிக்கிறோம். அப்ப இதுல அவர் திமிரோடு சொல்றார், என்ன, நான் சுட்டி காட்டுகிறவர்களுக்கு தான் விருது வழங்கப்படுகிறது. இன்னும் ஒன்று சொன்னார், லக்ஷ்மி ஹோம் ஸ்ட்ரோமன் ஒரு எழுத்தாளர்.
ஜெயமோகன் ஜெயமோகன் சொல்றார்.
நான் 2001ஆம் ஆண்டு நானும் பில்வரட்னமும் எங்களுடைய நண்பர் பத்மநாபையர் ஒழுங்கமைத்து தந்த அந்த சுற்றுலாவில் சென்ற பொழுது நோர்விச் என்ற இடத்தில், அது அவுட் ஆஃப் லண்டன், லண்டன்ல இருந்து இன்னும் தூரம் போகணும். அப்போ நாங்கள் பத்மநாயராக்கெல்லாம் கூட்டிக் கொண்டு போய் அதை நாங்கள் சந்தித்தோம். அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர் ஒரு கலாநிதி பட்டம் பெற்ற இலக்கியத்தில் ஒரு நோர்வேஜியனை மரி பண்ணி இருக்கிறார். அவர் செய்த வேலையெல்லாம் என்னென்றால் புதுமைப்பித்தன், மௌனி, கூப்பா ராஜகோபாலன், போன்ற முக்கியமான தமிழக ஆளுமைகள் என்ற படைப்புகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து புத்தகமாக வெளியிட்டிருக்கிறார். பத்மநாபையர் போன்றவர்கள் அவையோட தொடர்பு கொண்ட பிறகு எங்களோட ஈழத்திலக்கியங்கள், குறிப்பாக மரண திருவாழ்வன் தொகுதியில் உள்ள எங்களோட போராட்டம், மக்களுடைய அவலமான நிலைமைகள், இன ஒடுக்குமுறை சார்ந்த விஷயங்கள் போன்ற கவிதைகளை எல்லாம் தொகுத்து நிறைய வெளியிட்டார். அவ்வாறு செய்து வந்த ஒரு மனுஷி ஏராளமான விஷயம். அந்த மனுஷிக்கு வந்து இயல் விருது கொடுத்தது ஒரு சிறப்பான என்றுதான் நாங்கள் கருதுவோம். ஏன்னா பங்களிப்பு தமிழகத்தில் உள்ள முக்கியமான எழுத்தாளர் ஈழத்து படைப்புகளையும் சேர்த்து அப்படி கிட்டத்தட்ட ஒரு 15க்கும் மேற்பட்ட ஆங்கில நூல்களை அவர் வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். இவர் அதை கொச்சைப்படுத்தி மொழிபெயர்ப்புக்கு என்ன விருது அப்படி என்று சொல்லி கொச்சைப்படுத்தி இயல் விருது செத்து விட்டது என்று ஒரு முறை எழுதினார். ஆனால் கேவலம் என்னென்றால், அப்படி அவர் எழுதின பிறகு 4-5 வருடங்களுக்கு பிறகு அவருக்கு அந்த விருது கொடுக்கப்பட்ட பொழுது செத்த விருதை அவர் வாங்கினார். அப்ப இதுல கேள்வி என்னென்றால், எவ்வாறு நீங்கள் கொடுக்க முடியும்? உங்களோட தலையில வந்து சாணி தப்பின ஒருவருக்கு எவ்வாறு நீங்கள் அந்த விருதை கொடுக்க முடியும்? ஏண்டா நீங்கள் கொடுக்கிற விருதைத்தானே அவர் அவமதிக்கிறார், ஆனால் அவரும் வாங்குகிறார். இது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை என்றால், இங்கே நான் இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன் என்றால், உண்மையில ஜெயமோகன், எஸ் ராமகிருஷ்ணன், சார் நிவேதா 3 பேர்ல எனக்கு மரியாதை இல்லை. நான் சார் நிவேதாவோட ஒரு 2-3 சந்திப்புகள் நிகழ்ந்திருக்கு. ஜெயமோகனோட 2 மணி நேரம் நான் 98ஆம் ஆண்டு நாகர்கோயிலில் லக்ஷ்மி மணிவண்ணன், ஜெயமோகன், நான் 3 பேரும் இருந்து உரையாடிய பொழுது நான் சில காரமான கருத்துக்களை அவருக்கு முன்வைத்து இருக்கிறேன். அது ஒரு விஷயம். ஏனென்றால் அவருடைய நாவல்கள் விஷ்ணுபுரம், ரப்பர், இன்னும் ஒன்று அந்த நேரத்தில் வந்திருந்தது, விஷ்ணுபுரம், ரப்பர், பின்தொடரும் நிழல் குரல், இந்த மூன்றும் எனக்கு கவரவில்லை. அதுக்கு நான் என்னுடைய அபிப்பிராயத்தை சொன்னேன். இப்போ பிரச்சனை என்னென்னா, எனக்கு பிடிக்கலாம் திறமானது, எனக்கு பிடிக்காத குப்பைன்னு சொல்லியலாது. அப்போ ஒரு என்ன காரணம் ஒருவர் சொல்லுகிறார், தர்க்க ரீதியாக அல்லது ரசனை ரீதியாக உதாரணப்படுத்துவேன் வைத்துக்கொண்டு நாங்கள் அதை பரிசீலனை எடுக்கலாம். ஒரு சாப்பாடுல வந்து எனக்கு பிடிச்ச சாப்பாடு உங்களுக்கு பிடிக்கணும் இல்லை தானே, அதை போல இல்லை. அப்போ நான் சொன்னேன் என்னென்றால், இந்த விஷ்ணுபுரம் விடுவோம், அது ஒரு ஆன்மீக கருத்து முதல்வாத குழப்படிகள் கணக்கு நிறைய கொண்ட நூல். என்னுடைய சண்முகஞ்சிவலிங்கம், மதிப்புக்குரிய சண்முகஞ்சிவலிங்கம் சொன்னார், அவர் சிறந்த கவிஞரும் சிறந்த விமர்சகரும் ஆவார். கண்மனை தந்த அவர். அது மட்டுமல்ல, நாங்கள் கருதுகிற அந்த காலகட்டத்தில் ஈழத்து முற்போக்கு இலக்கியத்துக்கு தலைமைத்துவம் கொடுக்க வேண்டிய ஆட்கள் சண்முகஞ்சிவலிங்கம் போன்றவர்கள் தான் என்று தான் நாங்கள் கருதினோம். இதனால உலக திரைப்படங்களோட நிறைய சம்பந்தம் வரும். அதை விட உலக இலக்கியங்களோட நல்ல பரிச்சயம் ஏனென்றால், 2017ஆம் ஆண்டளவில் நான் யாழ்ப்பாண பூசண நூலக வாசகர் தலைவராக ஒரு 1.5 வருஷம் கிட்டத்தட்ட 17-18 மாதங்கள் இருந்த பொழுது ஒவ்வொரு மாதம் ஒரு திரைப்படமும் ஒரு வளவாளரை கொண்டு வைத்து ஒரு ஆழமான ஒரு பொருளில் ஒரு உரையாடல் நிகழ்த்த விட்டு பிறகு நாங்கள் அவர் ஒரு 45 நிமிடம் பேசினால் பிறகு கலந்துரையாடல் ஒவ்வொரு மாதம் செய்த நாங்கள் அப்படி 17 மாதம். அதில் வந்து ஒரு இத்தாலியன் படம், அதாவது லா டெரா ட்ரேமா, அதாவது நிலமும் நடுங்கிறது. நான் அதை பற்றி கிட்டத்தட்ட ஒரு 10-12 பக்கத்தில் கட்டுரை எழுதியிருக்கிறேன். என்ற நிழல்கள் புத்தகத்தில் இருக்குது. அந்த கட்டுரை வந்த கொண்டு அவர் எனக்கு எழுதினார். என்னோட நான் அவருக்கு மரியாதை. உண்மையில் நான் எழுத்துத்துறையில் எழுத வந்ததுக்கு அவர் தான் பிரதான காரணம். நல்ல சினிமா நான் பார்க்க வழிகிட்டதுக்கும் அவர் தான் காரணம். அந்த நன்றி எனக்கு இருக்கு அவர் இருந்தாலும். அப்போ அவர் சொன்னார், மெலார் மரத்தின் அடியில் உள்ள வீடு என்ற ஒரு இத்தாலிய நாவலை பற்றி அப்பொழுது என்றால் 60களில் தேனருவி என்ற ஒரு சஞ்சிகை வந்தது. அதை நாங்கள் பார்க்க கிடைக்கல. ஒன்று ரெண்டு தான் மேலோட்டமாக பார்த்துக்கிறோம், நிறைய வந்தது. அதில் தான் பாலு மகேந்திரா, மற்றது ஞானரதன், மற்றது அருண்மொழி தேவர் என்ற மூவரும் இணைந்துதான் அந்த ஆழமான சஞ்சியை கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் துரதிருஷ்டவசமாக நூலகம் இணையதளத்தில் கூட சில இதழ்கள் தான் கிடைக்குது என்றால் பல இதழ்கள் தான் எங்கிட்ட அந்த உரிய சேகரிப்பு. பொதுவாக ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்படுகிற தமிழர்களுக்கு வரலாற்று உணர்வு. ஆய்வாளர் மு. தென்னாவுக்கரசு அடிக்கடி உரையாடுபவர்கள் சொல்லுவார், எங்களுக்கு வரலாற்று உணர்வே இல்லை தமிழனுக்கு. ஒரு சின்ன நோட்டீஸ் அடித்தாலும் அதில் வந்து கட்டாயம் டேட் எல்லாம் போடணும்னு சொல்லுவார், எந்த இடத்துல வெளியிடப்பட்டது, எப்போ வெளியிடப்பட்டதுன்னு. ஏனென்றால் அப்போ அப்படித்தான் நாங்கள் பலவற்றை நாங்கள் இழந்தோம். சங்க காலத்தில் கடல் கொண்டது அது ஒரு புறம், கடல்களால். ஆனால் நவீன வாழ்க்கையிலையும் வந்து ஆவணப்படுத்தல் போதுமான அளவில் இல்லை. ஆனால் நூலகம் வார்க்கி இப்போ 1 லட்சத்துக்கு மேற்பட்ட இதுகளை பதிவு செய்து வருகிறது. இருந்தாலும் பரந்த பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வு இல்லை. அப்போ அவர் சொன்னார் அந்த படத்தை பற்றி, அது 48ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட படம். ஒரு இத்தாலிய கம்யூனிஸ்ட் அவர் வந்து லூசினோ விஸ்காண்டி என்ற ஒரு, நீங்கள் இப்போ நெட்டில் நான் அவருடைய ஒரு 10-15 படம் பார்த்துக்கிறேன். என்ன பிரதானமான ஈடுபாடு இப்பொழுது திரைப்படம் பார்ப்பதா, நாங்கள் இலக்கியத்திலேருந்து அங்கால போயிட்டேன். நீங்கள் நெட்டில் தேடி பார்க்கலாம் அந்த படங்கள். இப்போ நாங்கள் யாழ்ப்பாண திரைப்பட கழகம் ஒன்றை நாங்கள் இப்போ நாளைக்கு இருக்குது. நாளைக்கு பின்னர் 4 மணிக்கு அடூர் கோபாலகிருஷ்ணன் என்ற அந்த புகழ்பெற்ற மலையாள எடுத்தாளர், அவர் 95ஆம் ஆண்டு கதாபுருஷன் என்ற ஒரு படம் எடுத்தவர். அது 96ஆம் ஆண்டு அங்கே பூவாலசிங்கம் கடையில் எங்களோட ஊர் பாகிஸ்தானியை சேர்ந்த ஒரு நிர்வாக குழுவை சேர்ந்த ஒருவர் என்னிட்ட வந்து கேட்கிறார், அண்ணே வெளியிலேருந்து ஏதோ 30,000 40,000 காசு வந்திருக்கு, புத்தகங்கள் வாங்கணும், நீங்கள் இந்த நல்ல புத்தகங்கள் தெரியுறதுல கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. அப்போ நான் அவருக்கு 2 நாள் கழித்து ஒரு பின்னேரம் போல் நான் வாரேன்னு சொல்லி அவர் கூட்டிக் கொண்டு போய், நான் இந்த இது ஒரு பொது வாசியத்தால் தானே அவ பரந்துபட்ட வாசரும் வாசிக்கிற நிலையில் தான் வெவ்வேறு புத்தகங்கள் இருக்க வேணும். எங்களோட விருப்பத்தை போட்ட வேண்டாம் அந்த புத்தகம் அப்படித்தான் இருக்கும், எடுத்து படிக்க மாட்டானே என்ன. அப்போ நான் அந்த அதையெல்லாம் மனதில் வச்சு ஒரு வகைப்பாடு வரக்கூடிய விதமாக ஒரு புத்தகம் தெரிந்து இது இன்ன புத்தகம் நல்லது எடுக்க அவர் ஒன்றை ஒன்றை எடுக்கிறார். எந்த புத்தகத்தையும் எடுத்து கொடுத்தேன். நான் அந்த ஊரை சேர்ந்தவன், அந்த வாசலில் நான் உருவானவன். என்னோட உதவியைத்தான் அந்த அவர் கோரி நான் எந்த நேரத்தை கொடுக்குறேன், எந்த புத்தகத்தை, இது ரெண்டாம் பதிப்பு 75ஆம் ஆண்டு பரிசும் பெற்றது என்று இப்படி தட்டி பார்த்துட்டு திருப்பி ஷெல்ஃபில் வைத்தார். நான் ஒரு கேள்வியும் கேட்க இல்லை, உள்ளுக்குள்ளே சிரித்து கொண்டேன். இது எப்படி இருக்கு?
இது எத்தனாம் ஆண்டு நடந்தது?
இது நடந்தது வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரேன் 84ஆம் ஆண்டு வந்த புத்தகம் என்றால் ஒரு 87 88 இருக்கலாம். அப்போ பூபாலசிங்கம் இயங்கினது வந்து ஆஸ்பத்திரிக்கு பின்னால் நகுல்னி என்ற பெயர் போட்ட ஒரு வீட்டில் ஞாபகம் இருக்கும்.
வீட்டில்.
அங்கே நடந்தது.
இது பரவாயில்ல.
அப்போ பைபிள்லையும் இருக்கல்லோ, பைபிளில் ஜீசஸ் ஒருத்தர் சொல்றார், தீர்க்கதரிசிகள் தன்னூரில் கௌரவிக்கப்படுவதில்லை.
இரண்டால் இது இப்பயும் அப்படித்தான் இருக்கு, உதய மாதிரி தான் இருக்கு.
அது பொதுவாக ஒருவருக்கல்ல, பல்துறை ரீதியில ஆக சமயம் பற்றி கதைக்கிறவன் அல்லது என்ன சொல்றது நல்ல உயர் அதிகாரிகள். மற்றது இப்போ அதையும் விட இப்போ இந்த வெளிநாடுகள்ல இருந்து காசு அனுப்புகிறாங்களோ அவங்கள்தான் இதில் 3 செங்கிலி இதில் வந்து காதில் தோடு எல்லாம் போட்டு வந்தால் அவங்களுக்கு தான் எல்லாம் கட்சியிலையும் தெரியுமா. அவன் படிச்சிருப்பான், ஒரு வந்து 7ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு தான் படிச்சிருப்பான். அங்கே நல்லா காசு எல்லாம் எடுத்து கொண்டு வந்தோம்னா காசுக்கு தான் முதன்மை.
அண்மையில சத்தியனோட காய்ச்சி கொண்டு போய்க்கல, அண்மையில சத்தியனோட காய்ச்சி கொண்டு போய்க்கல சொன்ன விஷயம் சத்தியன் எனக்கு இப்போ 5 5 கொள்கை தான் இருக்கு எங்களுக்கு. ஒன்று, நல்லா படிக்கணும், ஒரு பட்டம் எடுக்கணும், ஒரு வேலை எடுக்கணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு புத்தகம் போடணும். இது 5 தான்.
ஆனால்
அந்த அஞ்சாவதா விஷயம் கணக்கா பின்னுக்கு வந்து ஒரு புத்தகம் போட்டுருவோம். ஒரு புத்தகம் போட்டோம்னா அதுக்கு முன்னுக்கு ஒரு அடமொழி வந்துடும். அப்புறம் அந்த புத்தகத்தை எப்படியாவது 4 அமைப்புகளோட வெளியிட்டு விருதுகளை எடுத்துக்கொள்ளணும்.
ஈழகேசரி சிறுகதைகள் நானும் என்ன ஒரு நண்பரும் பஸ் ஸ்டாண்ட் வீர பூபாலசிங்கம் புத்தகம் இங்கே அவன் புத்தகம் பார்த்து கொண்டுட்டு ஜேசு இது ஈழகேசரி கதைகள் வந்திருக்கண்டு வைக்க அதில் பார்த்தா 1000 ரூபாய் அடிச்சிருக்கு ரப்பர் ஸ்டாம்ப். நான் தெரியுது பண்பாட்டு திணைக்கள இது இலவச வடியில என்னண்டு 1000 ரூபாய், என்னண்டு 1000 ரூபாய்.
விலையோட.
அப்போ 1000 ரூபாண்டா இல்லை என்ன 1000 ரூபாண்டா நான் வாங்க போகிறேன் அங்கே ஈழகேசரி கதை எடுக்கிறேன், நீ வாங்குறேன்டா வாங்கன்னு சொல்லி போட்டு நான் நந்தினி சேவியருக்கு டெலிஃபோன் பண்ணி சொன்னார். நந்தினி சேவியர் இங்கே இருந்தவர் நண்பர் தானே. அப்போ அவருக்கு சொன்னேன், என்னடாப்பா இப்படி திணைக்கள இது இங்கே போகிறதுக்கு 1000 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா அவர் போய் ஸ்ரீதேவிக்கு சொல்லி கல்ச்சுரல் டிரெக்டர் இங்கே அவன் எனக்கு டெலிஃபோன் பண்ணி கதைச்சா, சார் இப்படியோ. நான் சொன்னேன், என்னுடைய நண்பர் தான் அவன், ஜேகி ஜெய்சீலன் என்று ஜெஃப்னா காலேஜில் லைப்ரரியில் ஒர்க் பண்ணுறவன், கவிஞன். நான் நிறைய புத்தகங்கள் வாங்குவான். அவன் தான் வாங்க, அவன் 5000 10,000க்கெல்லாம் புத்தகம் வாங்குவான். ஒரு தனி புத்தகம் 10,000 வேண்டாலும் வாங்கி வைப்பான். அப்படி நல்ல கலெக்ஷன் வச்சுக்கலாம். அப்போ இவ உடனே சொல்லிட்டா, நீங்கள் அதை எழுத்துல தருவீங்களாண்டு. நான் சொன்னா எழுத்துல தான் நான் அதை அப்படி எழுதி வைக்கி போஸ்ட் பண்ணி விட்டேன். கடிதம் கிடைச்சேன்னு சொன்னேன். ஒரு எக்ஸல் கொண்டு இல்லை.
ஆயிரத்தி
மதிப்புக்குரிய கே சுகுமாரன் அவர்கள் இந்த நீண்ட பத்திகள் எழுதினார் என்று நான் சொன்னேதானே, சொன்னால் போல சருகுகள், மனத்திரை இப்படி என்றெல்லாம் அவர் எழுதினார்.
ஓ சொன்னால் போல போல
பத்தி வந்து சுருங்கிய வடிவில் எழுதுறது. உங்களுக்கு பத்தி என்றா விளங்குதானே?
ஒரு
பத்திரிகையில ஒரு 5 எப்படி பெரும்பாலும் பெரிய பத்திரிகைண்டா 5 வரும் அல்லது 4 கொலம், அதுல 1 அல்லது 2 இதை எழுதுறது.
ஒரு போன குளம்
ஒரு சின்ன ஸ்பேஸ், அதுல வந்து ஒரு ஆழமான விஷயத்தை சுருக்கமாகவும் கூர்மையாகவும் சொல்லணும். உண்மையில நீங்க விரிவாக எழுதுறதை விட சுருக்கமாக எழுதுறது தான் கஷ்டம்.
கஷ்டம் விரிவானது.
எழுதுறது கஷ்டம். ஏனெண்டா அந்த எசன்ஸ், அந்த சாரத்தை நீங்கள் கொண்டு வந்து கொடுக்க வேணும். கட்டுரையில வந்து நீங்க விலாவாரியா நிறைய உதாரணங்களோட விஸ்தாரமாக நீங்கள் எழுதலாம். பத்திரிகையில வந்து நீங்க சுருக்கமாக சொல்லணும். மற்றது இப்ப கலை இலக்கியம் பற்றி எழுத வரைக்குள்ள வெறுமனே தகவல் அல்லது இப்ப கதை சுருக்கம் அல்லது அவுட்லுக் மட்டும் சொல்றதாண்ட அல்ல, அதை சொல்றதுக்கும் வேறு ஒரு முறை ஒன்று இருக்கு. இப்ப ஒரு நல்ல ரசிகனாக இருக்கிற ஒரு பத்தி எழுத்தாளன், நல்ல ரசிகனா, அதான் உண்மையில அவருக்கு ஒரு பரந்த வாசிப்பு இருக்கணும். இலக்கியத்தின் கலையின் பல வடிவங்களோட இசையை ரசிக்கிறவராக, ஓவியத்தை ரசிக்கிறவராக, நாடகத்தை ரசிக்கிறவர்களாக, சிறுகதை, கவிதை, மற்ற சமூக அக்கறை உடையவராக, மற்றது இயலுமானால் அவருக்கு தத்துவம் போன்ற இடங்கள்ல ஆர்வம், அரசியல் ஆர்வங்கள், வரலாற்றில் ஆர்வம், எதுவும் ஆன்மீகம் அல்லது கடவுள் நம்பிக்கை எதுவும். எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, ஆனால் நான் ஆன்மீக நூல்கள் வாசிக்கிறேன். நான் எல்லா சமய இதுகளையும் நான் வாசிப்பேன் இன்று வரைக்கும். ஆனால் எல்லாவற்றையும் நான் நிராகரிக்கிறேன். நான் பெரிய மேதை என்றதில் அர்த்தத்தில் அல்ல, என்னுடைய சொந்த அனுபவத்தில் புத்தர் சொல்ற மாதிரியான இலக்கியத்தான் நான் போறேன். இவை வந்து நீங்கள் ஒரு ஒரு படைப்பை பற்றி நீங்கள் கருத்து சொல்ற பொழுது அது சுருங்கிய வடிவத்தில் அது வரும், வர வேணும். அப்படி வருவதுதான் அந்த பத்தி இந்த இதாக இருக்கும். அப்ப ஸ்பேஸ் லிமிட், சுருங்கிய வடிவில சொல்றது, கூர்மையான வடிவத்தில் சொல்றது, மற்றது பொத்தாம்பதுவா சொல்லாமல் சான்றுகளோட குறைந்த இதண்டாலும் இப்ப நீங்கள் முதலிய ஒன்று ரெண்டு இதில் போட்டு முதலியண்டா இன்னும் பலது இருக்கு, நீங்க சொல்லலைன்னு வரும் தானே. ஆகி என்று போட்டா தான் அவ்வளவு மண்டது. அது உங்களுக்கு தெரியும் தானே, மொழி நடையில் அது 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 எளிமையான விஷயங்கள் என்ன. அப்படி போட்டு போடுகிற அந்த இவை வந்து பார்க்குற வேண்டிய இதில் பதியம். இப்போ உதாரணமா இப்போ சில கட்டுரைகள் கூட இந்த தன்மை வரும். இப்போ இவங்கட இவர் எழுதின பொழுது சிலர் அதான் தங்களை பெரிய மேதாவியா நிற்கிற ஆட்கள் வந்து இவர் என்ன கொஞ்சம் தானே சொல்ற, உண்மையில அந்த கொஞ்சம் அவர் சொல்லும் மட்டும் இவருக்கு அந்த கொஞ்சமே தெரியாது.
சிவகுமாரன் எடுத்து காட்டுற பொழுது அதுக்கு முதல் இவர்களுக்கு தெரியாது. இப்ப நாங்கள் யாழ்ப்பாண திரைப்பட கழகத்தில் திரைப்படங்களை போடுற பொழுது இந்த வராத பலர் சில பேர் சொல்ற பேர், நாங்கள் பார்த்துட்டோம், நாங்கள் அப்போ பார்த்தோம். உண்மையில அப்படி ஒரு படம் இருக்குன்றே எங்கட அறிவித்தல் வந்தவர் தான் உங்களுக்கு தெரியும். நீங்க கூகுளில் தேடலாம் தானே, கூகுள் ஆண்டவர் எல்லாம் தருவார் தானே கேட்டார். அப்படித்தான் இந்த பழமொழி இருக்கு, கூகுள் ஆண்டவர் கேட்டால் எல்லாம் தருவார், <laughs> தமிழ்லையோ ஆங்கிலத்திலையோ. அப்படி தேடி போட்டு அப்படி காட்டுறது. உண்மையில நாங்கள் சொல்றது நெட்டில் எல்லாரும் பார்க்கலாம். ஆனா ஃபிலிம் சொசைட்டி கல்ச்சரை டெவலப் பண்றதா இருந்தால், இந்த திரைப்பட அழகியலை நாங்கள் பரவல்படுத்துறதா இருந்தால் வீட்டிலேருந்து பாருங்கோ.